அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவிலிருந்து இந்தியாவில் வேலைக்காக எடுக்கின்ற H-1B விசாவுடைய நிலைமை தற்பொழுது என்னானது? செப்டம்பர் 21 முதல் இது அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி அமெரிக்க நிறுவனம் ஒரு வெளிநாட்டவரை வேலைக்கெடுத்தால் $1,00,000 கட்ட வேண்டும். இந்திய ரூபாயில் சுமார் 87 லட்ச ரூபாய் கட்ட வேண்டிய நிலை உள்ளது. அது செப்டம்பர் 21 முதல் அமலுக்கு வந்துவிட்டது. தற்பொழுது ஆள் எடுத்தார்களா, நிறுத்தி வைத்தார்களா என்ற கேள்வியானது அனைவரும் முன் நிற்கிறது. ட்ரம்ப் ஒரு முறை கட்டணமாக H-1B விசாவில் முதன் முதலாக வருகின்றவருக்கு $1,00,000 கட்ட வேண்டும் என்று சொன்னார். அதற்கான காரணத்தையும் ட்ரம்ப் விளக்கமாக சொன்னார். அதாவது, அயல்நாட்டிலிருந்து வேலைக்கு ஆள் எடுப்பது என்பது சீப் லேபரை இங்கே கொண்டு வருகிறார்கள், அவர்களுக்கு ஊதியம் குறைவாக கொடுக்கப்படுகிறது. இதனால் அமெரிக்க குடிமக்களின் இளைஞர்களின் வேலைவாய்ப்பானது பறிக்கப்படுகிறது, அமெரிக்க இளைஞர்களுக்கான வருமானமும் பறிக்கப்படுகிறது. எனவே இப்படிப்பட்ட சீப் லேபர் வருவதை நான் அனுமதிக்க மாட்டேன். எனவேதான் ஒரு முறை கட்டணமாக $1,00,000 புதிதாக வேலைக்கு ஆள் எடுத்தால் அந்த நிறுவனம் கட்ட வேண்டும் என்று தெளிவாக அறிவித்தார். அப்படி கடந்த ஆண்டுகளில் எந்த நாட்டிலிருந்து அதிகமாக அமெரிக்காவுக்கு சென்றார்கள் என்றால், 2023, 2024 ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆண்டும் 85,000 H-1B விசாவானது அங்குள்ள நிறுவனங்களுக்கு வேலைக்கு ஆள் எடுக்க தரப்படுகிறது. அந்த 85,000 H-1B விசாவில் சென்றவர்கள் இந்தியாவிலிருந்து சென்றவர்கள் மட்டுமே 71% பேர் இந்தியர்களுக்குத்தான் அதில் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எனவே இந்தியர்கள் கனவே என்னவென்றால் அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டும், அங்கே பணியாற்ற வேண்டும், கிரீன் கார்டு வாங்க வேண்டும், அங்கே நிரந்தரமாக குடியிருக்க வேண்டும். இந்த அடிப்படையில் தான் இந்தியாவிலிருந்து இப்படி ஆயிரக்கணக்கான பேர் ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்கா சென்று கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது இந்த H-1B visa படி ரூபாய் $1,00,000 கட்ட வேண்டி வந்துள்ளதால் இந்த நிறுவனங்கள் என்ன செய்ததென்றால், வேலைக்கு நாங்கள் H-1B visa மூலம் ஆள் எடுப்பதில்லை என்று வெளிப்படையாகவே அறிவித்து விட்டார்கள். முக்கியமாக ஒரு நான்கைந்து கம்பெனிகள் இதை தெளிவாகவே அறிவித்துள்ளது. குறிப்பாக இந்திய கம்பெனியான TCS, Infosys என்ற நிறுவனம் இந்த ஆண்டு H-1B visa மூலம் நாங்கள் வேலைக்கு ஆள் எடுப்பதை நிறுத்திவிட்டோம் என்று தெளிவாகவே சொல்லிவிட்டார்கள். எனவே இனிமேல் இந்தியாவிலுள்ள இளைஞர்கள் அமெரிக்காவில் டிசிஎஸ்க்கோ இன்ஃபோசிஸுக்கோ வேலைக்கு செல்ல முடியாது. இதை தவிர இந்தியாவில் துவங்கப்பட்ட நிறுவனம் காக்னிசன்ட், அது தற்பொழுது அமெரிக்காவில் தலைமை இடமாக கொண்டு செயல்படுகிறது. அவர்களும் H-1B விசாவில் வேலைக்கு ஆள் எடுப்பதை நிறுத்திவிட்டார்கள். மற்ற விசாக்களில் அதிக சம்பளத்தில் இருப்பவர்களை வேண்டுமானால் வேலைக்கு எடுப்பதாக அறிவித்துள்ளனர். அதேபோல் அமெரிக்காவின் மிகப்பெரிய நிறுவனமான வால்மார்ட் H-1B விசாவில் வேலைக்கு ஆள் எடுப்பதையும் நிறுத்திவிட்டார்கள். இதை தவிர இன்டியூட்டிவ் சர்ஜிக்கல் என்ற நிறுவனமும் H-1B visa படி நாங்கள் வேலைக்கு ஆள் எடுப்பதில்லை என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள். எனவே இந்த ஆண்டு செப்டம்பர் 21 முதல் புதிதாக இந்தியாவில் இருந்தோ வேறு நாடுகளில் இருந்தோ H-1B visa மூலம் அமெரிக்காவில் வேலைக்கு செல்ல முடியாது. அந்த அடிப்படையில் இந்திய இளைஞர்களின் பெரும் கனவு என்பது அமெரிக்காவுக்கு சென்று வேலை பார்க்க வேண்டும், அங்கே குடியுரிமை பெற்று வாழ வேண்டும் என்பது. அந்த கனவை முற்றிலுமாக ட்ரம்ப் தகர்த்து விட்டார். இது ட்ரம்புக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. Trump smiling victory over H-1B visa story is finished. H-1B விசாவின் கதையானது முடிவுக்கு வந்துவிட்டது.